Hello friends, J M Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு Sinox fan, ஓகேங்களா? இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபேன் இருக்கும். பாருங்கள், லைட் இருக்கிற மாதிரி, ஓகேங்களா? மூணாயிரத்தி எழுநூறுபாய்க்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது வாட்ஸ் லைட் இருக்கிற மாதிரி ஃபேனும் வந்து இன்பில்ட்டாக வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுநூறுவா Sinox ஃபேன்லேயே வந்து சூப்பராக இருக்கும். இதுலேயே வந்து நிறைய மாடல் இருக்குது. லைட் இருக்குது, லைட் இருக்காது இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி ஃபேன், ஓகேங்களா? Sinox fan, அதுக்கப்புறம் சூப்பர் ஃபேன் தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அதுக்கப்புறமா எத்தனையோ ஃபேன் வந்துச்சு, ஓகேங்களா? இதில் வந்து Sinox fans வந்து சூப்பராக இருக்கும். ஒரு நிறைய பேர் வந்து மிலிட்ரிக்காரர் கூட யூஸ் பண்ணிக்கிற அப்படியே ஒரு நாலு வருஷம் சூப்பராக வருது. நம்ம வீட்டில் இருக்கிறது போல Sinox ஃபேன் தான். டிசி ஃபேனில் வந்து ஃபஸ்ட்டு வந்தது Sinox ஃபேன் தான், சூப்பராக ஒர்க் ஆகுது, ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு கம்மி பண்ணணுன்னீங்கன்னா நார்மல் பே பேனல் போட்டுனுக்குறேங்க, நார்மல் பேன் போட்டுனுக்குறேன்னா இது பிஎல்டிசிக்கு மாற்றிக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அது எண்பது வாட்ஸ் எடுக்குதுன்னா இது வந்து முப்பத்தி ரெண்டு வாட்ஸ், பதினாலு வாட்ஸ் தான் எடுக்கும். நார்மலாக ஓடும்போது பதினாலு வாட்ஸ், ஃபஸ்ட் பீக் பவர் வந்து முப்பத்தஞ்சு வாட்ஸ் எடுக்கும், அதுக்கப்புறம் பதினாலு வாட்ஸ் தான் எடுக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகேங்களா? Control with smart B L D C fan Sinox fan, ஓகேங்களா? Nine watts zero point watts L E D, two year warranty plus one year warranty extra. இது பார்த்தீங்கன்னா ஒரு Sinox remote control இருக்குது. மாடலே லுக்காக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்இடி ஸ்மார்ட் ரிவர்ஸ் ரிவர்ஸ் இருக்குது. அதுலேயுமே ஒய்ஃபை எல்லாமே கண்ட்ரோல் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு லுக்காக இருக்குது உள்ள. அதுக்கப்புறமா Sinox ஃபேன் பாருங்கள், சூப்பராக இருக்கா? கனெக்ஷன் கொடுத்தாச்சு, ஓகேங்களா? ஆன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, லைட்டு இது நார்மல் ஜீரோ வாட்ஸ் லைட்டு, நல்லா இருக்குங்களா? லைட்டும் உண்டு, ஃபேனும் சுற்றுது. ஒன்றில் வச்சுருக்கேன், ஓகேங்களா?
ரெண்டு கலர் இருக்குது, வார்ம் கலரு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது ஒயிட் கலரு. ஓகேங்களா? ரெண்டு கலர் இருக்குது. நான் ஸ்லோ ஸ்பீடில் தான் வச்சுருக்கிறேன், சூப்பராக ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? ஸ்னேக்ஸ் பேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துருக்கேன், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பிஎல்டிசி வந்து சூப்பராக இருக்கும். ஏசி பேன் வச்சுருக்கிறவங்க, கரண்ட் பில் அதிகமாக வரும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பேன் போட்டுருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இது மூணாயிரத்தி எழுநூறுவா லைட்டோடு சேர்ந்து, நார்மலாக இருக்கிறது மூணாயிரத்தி இரநூறுபா, மூணாயிரத்தி ஐநூறுரூவா, நிறைய மாடல் இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிசி பேனு, பிஎல்டிசி பேனு, அதே மாதிரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் பேன் இருக்குது. ஓகேங்களா? இன்வெர்டர் பேன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹவர் பேக்கப் வரும். கரண்ட் போயிடுச்சு, எனக்கு வந்து ரெண்டு ஹவர் கரண்ட் வராது அப்படின்னா அதிலே வந்து சார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். சார்ஜ் பண்ணி விட்டு கரண்ட் போயிடுச்சுனாலும் அது யூஸ் ஆகும். ஓகேங்களா? இன்வெர்டர் பேனும் இருக்குது பிஎல்டிசியில், ஸ்னேக்ஸ் பேனில். ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மல்ஸ். நிறைய பேர் பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி இருக்குதான்ட்டு. ஓகேங்களா? லைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு சென்டரில் லைட் வந்து யூஸ் ஆகும் ஒரு சின்ன ஆளுக்கு. ஓகேங்களா? அதுலேயே லைட் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இது சூப்பராக இருக்கும். நார்மல் பேனலும் நார்மல் பேனல் இருக்குது. இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புது டெக்னாலஜி. ஓகேங்களா? இது பிஎல்டிசியில் புது டெக்னாலஜி சூப்பராக வந்து ரெடி பண்ணுறாங்க. ஓகேங்களா? கம்பெனிக்கு போயிருந்தோம், சூப்பராக ரெடி பண்ணுறாங்க. அவங்க வந்து வீடியோ எடுக்க உள்ள கம்பெனியில் போயிட்டு செக் பண்ணிட்டு இன்வெர்ட்ரு இன்வெர்ட்டர்லேயே இருக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டில் இருக்குங்களே, அதே மாதிரி வந்து ஸ்னேக்ஸ் பேனில் லை இன்வெர்ட்ரு லைட்டு, இன்வெர்ட்ரு ஃபேனு, இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் சார் யாருக்கா ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மதேஷ். பாய்.